சரவண மீனாட்சியில கடைசி வரைக்கும் என் பேரே போடல.
ஓகே.
டைட்டிலுக்கு கிரெடிட் கூட அவங்க போடவே இல்லை. இந்த டைட்டில் வந்து அவங்க போட்டுக்கிறது எனக்கு தெரியாது. சரவணன் மீனாட்சின்னு ஒரு நேம் வச்சுட்டு ஒரு மெகா சீரியல் போறதே எனக்கு தெரியாது ஆக்சுவலா.
ஓகே.
ஏன்னா நான் டிவி எல்லாம் பார்க்கவே மாட்டேன். நமக்கு எப்பவுமே பேக்ரவுண்ட் ஸ்கோர் இது பண்றது அதுக்குள்ளேயே இருப்போம். எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் ஒரு நாளைக்கு ஜஸ்ட் அப்படி ரோட்ல அப்படியே நடந்து போயிட்டு ஏதோ டிஃபன் வாங்குறதுக்காக ஏதோ நடந்து போயிட்டு இருந்தேன்.
ம்.
அப்படியே போயிட்டு பக்கத்துல ஒரு டிஃபன் வாங்குற ஒருத்தர் வந்து திடீர்னு இவ்வளோண்டு ஃபோன், ஒரு நோக்கியா அந்த மாதிரி ஏதோ சின்ன ஃபோன், திடீர்னு வந்து yelelo அதில் பாடுது.
ம்.
எனக்கு ஒரே ஷாக்கு. ஆ நம்ம எப்பயோ பண்ணோம் இது, என்ன இங்கே பாடுது, எனக்கு அந்த தெரியல, எனக்கு டக்குன்னு ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் பார்க்குறேன் காலர் டியூனாக வருது, இது எப்படி இங்கே வந்தது, எதில் வருது தெரியல, எப்படி நம்ம சீரியல் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் தானே பண்ணோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் என் என்கொயரி பண்ணி கேட்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தா சரவணன் மீனாட்சின்னு ஒரு சீரியல் வருது, அதில் இதுதான் டைட்டில் அப்படின்ட்டு. அதில் பார்த்தா என் பேரே போடல. சரவணன் மீனாட்சியில் கடைசி வரைக்கும் என் பேரே போடல.
ஓகே.
டைட்டிலுக்கு கிரெடிட் கூட அவங்க போடவே இல்லை.